உலகின் மிகப்பெரிய அணைகளை பத்தி தான் நாம இன்னைக்கு இந்த பதிவுல பார்க்க போறோம். அதாவது இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய டாப் 5 அணைகள் எந்தெந்த அணைகள் எந்தெந்த நாட்டில் இருக்கு அப்படின்ற தகவலை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் தான் பாக்குறீங்கன்னு சொன்னா சப்ஸ்கிரைப் வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடக்கூடிய அற்புதமான அதிசயமான தகவலை உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். உலகத்தின் மிகப்பெரிய 5 அணைகள் எந்தெந்த நாட்டில் இருக்கு அப்படின்ற தகவலை தெரிஞ்சுக்கலாம். ஸோ நாம வாழக்கூடிய இந்த உலகத்தை பார்த்தீங்கன்னா 195க்கும் மேற்பட்ட பல நாடுகள் இருக்கு. இப்படி இருக்கக்கூடிய நாடுகள் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா நீர். ஸோ நீர், அதுல நீரை சேமிச்சு வைக்கக்கூடிய நாடும். இந்த நீரை எந்த நாடு அதிகமா சேமிச்சு வச்சிருக்காங்க, எந்த நாட்டுல அதிகப்படியான அணைகள் இருக்கோ அந்த நாடு செல்வ செழிப்பு மிக்க நாடாக இருக்கும் அப்படின்றதுல மாற்று கருத்தே கிடையாது. அதனாலதான் பாத்தீங்கன்னா சைனா மற்ற வல்லரசு நாடுகள்லாம் அதிகப்படியான அணைகளை வச்சு அதிகப்படியான தண்ணியில வந்து சேமிச்சு வச்சு அந்த தண்ணி மூலியமா விவசாயம் மட்டும் இல்லாம மின்சாரத்துக்கும் பயன்படுத்துவாங்க. எல்லா விஷயத்தையும் வந்து தண்ணியை வச்சே பயன்படுத்தி அவங்க அந்த அளவுக்கு வந்து வளர்ந்துட்டு இருக்காங்க. ஸோ முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா வேளாண்மை, அதாவது விவசாயம். விவசாயத்துக்கு நீர் கண்டிப்பா தேவை. அதுக்கு முக்கியமா அணைகள் அதிகமா தேவை. அப்படிதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டாப் 5 நாடுகளை வந்து தேர்ந்தெடுத்திருக்காங்க. அந்த டாப் 5 அணைகள் எந்தெந்த நாட்டில் இருக்கு அப்படிங்கிற தகவலை தான் நாம இதுல விளக்கமா விரிவா பார்க்க போறோம். அதுல முதலாவது இடத்துல இருக்கக்கூடிய அணை எந்த நாட்டில் இருக்குன்றதை பார்க்கலாம். இந்த உலகத்தின் மிகப்பெரிய அணையாக கருதப்படுவது சைனாவில் இருக்கக்கூடிய த்ரீ கோர்ஜஸ் அணை அப்படின்னு சொல்லக்கூடிய சீனாவின் யாங்ஸே ஆற்றில் இருக்கக்கூடிய இந்த அணை தான் உலகத்தின் மிகப்பெரிய அணையா பார்க்கப்படுகின்றது. இது மட்டும் இல்லாம அந்த நீர்மின் உற்பத்தி திறன்ல உலகின் மிகப்பெரிய அணையாகவும் இந்த அணை பார்க்கப்படுகிறது. அதாவது நீர் மின் உற்பத்தி எடுக்கக்கூடிய அணைகள்ல மிகப்பெரிய அணையாகவும் இந்த அணை தான் இருக்குது. ஸோ முதலாவது இடத்துல சைனா தான் இருக்காங்க. தி த்ரீ கோர்ஜஸ் அணை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கோர்ஸ் டேம் தான் வந்து பாத்தீங்கன்னா உலகத்தின் மிகப்பெரிய நீர் மின் அனல் நிலையம் கொண்ட அணையாகவும் பார்க்கப்படுகின்றது. ரெண்டாவது இடத்துல இருக்கக்கூடிய அணை கரிபா அணை அப்படின்னு சொல்றாங்க. ஸோ கரிபா டேம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஜிம்பாப்வேல இருக்கக்கூடிய சாம்பியாவின் எல்லைக்குட்பட்ட இந்த அணை வந்து பாத்தீங்கன்னா நீர் சேமிப்பு கொள்ளளவு அடிப்படையில், அதாவது ஒரு நீர் எந்த அளவுக்கு இந்த அணையில சேவ் பண்ணி வைக்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது உலக அளவுல பார்க்கும்போது இந்த அணை தான் முதலாவது இடத்துல இருக்கு. அதாவது அதிகப்படியான நீர் கொள்ளளவு கொண்ட அணையாக ஜிம்பாப்வேல இருக்கக்கூடிய கரிபா டேம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த டேம் தான் நம்பர் 1 இடத்துல இருக்கு. ஸோ அடுத்த இடத்துல இவங்க ரெண்டாவது இடத்துல இருக்காங்க. மூன்றாவது இடத்துல இருக்கக்கூடிய அணை பிராஸ்டாக் அணை அப்படின்னு சொல்றாங்க. அந்த பிராஸ்டாக் டேம் ரஷ்யாவில் இருக்கக்கூடிய சைபீரியாவின் அங்காரா அப்படின்னு சொல்லக்கூடிய ஆற்றல் இருக்கக்கூடிய இந்த அணை தான் மிகப்பெரிய இரண்டாவது அணையாகவும் பார்க்கப்படுகின்றது. அதாவது அணைகளிலேயே மிகப்பெரிய அணை வந்து பாத்தீங்கன்னா சைனாவில் இருக்கக்கூடிய அணை, அது நீர்மின் உற்பத்தி இருக்கக்கூடிய அணையில முதலாவது இடத்துல இருக்கு. ரெண்டாவது இடத்துல இருக்கக்கூடிய ஜிம்பாப்வேல இருக்கக்கூடிய அணை, அந்த டேம் வந்து பாத்தீங்கன்னா அதிகப்படியான நீர் கொள்ளளவு கொண்ட இடத்துல முதலாவது இடத்துல இருக்கு. மூன்றாவது இடத்துல இருக்கக்கூடிய இந்த அணை பாத்தீங்கன்னா ரஷ்யாவில இருக்கு. சைபீரியா அங்காரா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஆற்றில் இருக்கக்கூடிய இந்த அணை தான் உலகத்தின் மிகப்பெரிய இரண்டாவது அணையாக பார்க்கப்படுகின்றது. உலகத்தின் மிகப்பெரிய அணையா இருக்கக்கூடிய நான்காவது அணை அமெரிக்காவில் இருக்கக்கூடிய கிராண்ட் கூலி அப்படின்னு சொல்லக்கூடிய அமெரிக்காவின் வாஷிங்டன் மாநிலத்தில் இருக்கக்கூடிய கொலம்பியா ஆற்றில் இருக்கக்கூடிய இந்த அணை தான் உலகத்தின் நான்காவது பெரிய அணையாக பார்க்கப்படுகின்றது. இந்த அணை பார்த்தீங்கன்னா நீர்மின் உற்பத்தி மட்டும், நீர்மின் உற்பத்தியும் இங்க எடுக்கிறாங்க. ஸோ நீர்மின் உற்பத்தியோடு சேர்த்து பார்க்கும்போது இந்த அணை உலகத்தின் நான்காவது மிகப்பெரிய அணையாக பார்க்கப்படுகின்றது. கிராண்ட் கூலி டேம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அணை தான் அமெரிக்காவின் நான்காவது அணையாக பார்க்கப்படுகின்றது. உலகத்தின் மிகப்பெரிய அணையாக பார்க்கக்கூடிய லிஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதுல டாப் 4 நம்ம பார்க்கிறோம். டாப் 5 ஐந்தாவது இடத்துல இருக்கக்கூடிய அணை இந்தியாவில் இருக்கக்கூடிய ஹீராகுட் அணை அப்படின்னு சொல்றாங்க. ஹீராகுட் டேம் தான் வந்து பாத்தீங்கன்னா உலகத்திலேயே மிகப்பெரிய அணையாக பார்க்கப்படுகின்றது. அதாவது நீளம், இந்த அணையோட நீளத்தை வச்சு பார்க்கும்போது பாத்தீங்கன்னா உலகத்திலே மிகப்பெரிய நீளமாக கொண்ட அணை அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்த ஹீராகுட் அணை தான் முதலாவது இடத்துல இருக்கும். ஆனா மற்ற அணைகளோட கம்பேர் பண்ணி பார்க்கும்போது அளவு, அதாவது நீர் அளவுலையும் சரி, இதுல இருக்கக்கூடிய மின் உற்பத்தி அளவு இதெல்லாத்தையும் கணக்கிட்டு பார்க்கும்போது இந்தியாவின் இந்த ஹீராகுட் அணை அஞ்சாவது இடத்தை பிடிக்குது. இந்த பதிவு மூலியமா உலகத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய டாப் 5 அணைகளை பத்தின தகவலை நீங்க தெரிஞ்சிட்டு இருப்பீங்க. நீங்க தெரிஞ்சிட்ட தகவலை உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி தேவைன்னு வச்சீங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அதே போல ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பாக்குறீங்கன்னு சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடக்கூடிய அற்புதமான அதிசயமான தகவலை உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மேலும் நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்று தெரிவிச்சுக்கிறோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.